அதிஷ்டம் தேடி வர இந்த பொருளை மண்ணில் புதைத்தால். Welcome to Aanmeega Kelvi channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது உங்கள் கைகள்னால் இந்த பொருளை வந்து மண்ணில் வந்து புதைச்சி வச்சிங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து கொட்ட கொட்டுன்னு கொட்டுங்க. நிறைய பேருக்கு மனதில் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நமக்கு மட்டும் நல்லது நடக்கவே இல்லையே, நமக்கு மட்டும் எந்த ஒரு அதிர்ஷ்டமும் அடிக்க மாட்டேங்குதே, எனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் ரொம்பவும் கஷ்டப்படும் நிலை உள்ளது அப்படின்னு நினச்சி நினச்சி அவங்கள அவங்களே தாழ்த்தி கொள்கிறாங்க. இப்படி தாழ்வு மனப்பான்மை அதிகம் உள்ளவங்கனால வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயித்து வரவே முடியாதுங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமை கூட அப்படியே புடஞ் புதஞ்சு தான் கிடக்கும். இந்த தாழ்வு மனப்பான்மை திறமையை வந்து வெளியிடாமல் தடுக்கும். அதனால உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அதிலிருந்து முதல்ல நீங்கள் வெளியில் வரணும். நம்மளால் எல்லாம் முடியும், நாமும் மற்றவங்கள போல் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளேயும் இருக்கணுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். எல்லோருக்குமே நல்லது நடக்கும், எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்காக சொல்லப்பட்டுள்ள ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதில் வந்து மாட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து திறமைகள் அதிகமாக இருக்குது, ஆனால் அவனுக்கு திறமையே இல்லை. ஆனால் அவனுக்கு அடித்த அதிர்ஷ்டம் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கான், என்னை விட நல்லா சம்பாதிக்கிறான். நான் படிக்கும்போது சூப்பராக படிப்பேன், நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட் நான். ஆனால் அவன் பாரு நல்லா படிக்க மாட்டான். ஆனால் இன்றைக்கி வாழ்க்கையில் அவன் தான் நம்பர் ஒன்னாக இருக்கான். நான் வந்து நார்மலாக சம்பளத்துக்கு போயிட்டுருக்கேன், அவன் இன்றைக்கி ஒரு ஓனராக இருக்கான், மேனேஜராக இருக்கான் அப்படிங்கிற ஒரு எண்ணம், என்னால் எதுவுமே முடியலையே அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை. யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது வந்து ஒரு அனுபவபூர்வ உண்மைங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பை எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும், நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
இந்த வசம்பை வந்து பேரம் பேசாமல் கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வசம்பு வந்து சில கடைகளில் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக சொல்லுவாங்க, சில கடைகளில் கம்மியாக சொல்லுவாங்க. அப்போ இல்லை நான் அந்த கடையில் இவ்வளோ தான் நான் வாங்கினேன், எனக்கு இவ்வளோக்கு கொடுங்க அப்படின்னு வந்து சண்டை போட்டு ஃபைட் போட்டு வாங்குவாங்க. அப்படி வாங்கி நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா அதுக்கான பலனே வந்து கிடைக்காம போயிடும். ஸோ வந்து நீங்கள் ஒரு பரிகாரத்துக்காக இதை வாங்குறீங்கன்னா அவங்க எவ்வளோ சொன்னாலுமே நீங்கள் வந்து ஒரு பேரம் பேசாமல் சண்டை போடாமல் ஒரு சிரித்த முகத்தோட அதை மன நிம்மதியோடு அவங்களும் கொடுக்கணும், திருப்தியோட சந்தோஷத்தோடு அவங்க கொடுக்கணும். அதே மாதிரி நீங்களும் அந்த மன நிம்மதியோட சந்தோஷத்தோட நீங்களும் அந்த வசம்பை வாங்கணும். இந்த வசம்பை வாங்கி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்கிய வசம்பை மண்ணில் புதைச்சி வைக்கணுங்க. புதைச்சி வைக்கணும்னா எங்கே புதைக்கணும், எப்படி புதைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். உங்களுக்கு சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டோட தென்மேற்கு மூலையில், சரிங்களா? ஒருவேளை சொந்த வீடாக இருந்தால் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கிங்க. அந்த தென்மேற்கு மூலையில் உள்ள பகுதியில் மண்ணை தோண்டி இந்த வசம்பை புதைக்கலாம். இரண்டு வசம்பு புதைக்கலாம், நான்கு வசம்பும் புதைக்கலாம். அதே மாதிரி அது உங்களோட விருப்பம்தான். வெறும் ஒரு வசம்பு புதைச்சாலும் கூட அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எல்லோரிலுமே இப்படி வந்து மண்ணில் வசம்பு புதைத்து வைக்க முடியாது இல்லைங்களா? ஏன் அப்படின்னா காரணம் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அப்படி வந்து இருந்தாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, பிளா ஒரு பிளாஸ்டிக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது பெரும் பிரச்சனையாக இருக்கும். இவங்க எல்லாமே இந்த பரிகாரத்தை எப்படி செய்கிறதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். கொஞ்சமாக எங்கே இருந்தாவது நல்ல மண்ணை வந்து வீட்டுக்கு கொண்டு கொண்டுட்டு வந்துடுங்க. ஒரு சின்ன தொட்டியில் அந்த மண்ணை வந்து கொட்டிடுங்க. நிறைய இந்த பூ செடி வளர்க்குறதுக்குன்னு விற்கிறாங்க பார்த்தீங்களா, குட்டியாக தொட்டி, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த வசம்பை போட்டு மேலே மீண்டும் மணலை கொட்டி புதைச்சி உங்களுடைய வீட்டில் தென்மேற்கு மூலையில் வச்சு கொண்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு பச்சை நிற சதுர வடிவ துணியில் கொஞ்சமாக மண்ணை போட்டு அந்த மண்ணுக்கு நடுவில் வசம்பை போட்டு மர மறைச்சி முடிச்சா வந்து கட்டி உங்களோட வீட்டோட தென்மேற்கு மூலையில் யார் கண்ணிலுமே தெரியாத வச்சிட்டாலும் சரிதாங்க. ஆக மொத்தத்தில் உங்கள் கையில் புதைக்கப்பட்ட இந்த வசம்பு மண்ணுக்குள்ளே இருக்கணும். இப்படி செய்யும்போது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வீசும் அப்படிங்கிற ஒரு தாந்திரீக பரிகாரம் நமக்கு சொல்லப்பட்டதுங்க. வசிய சக்தி நிறைந்த இந்த வசம்பை மண்ணில் புதைக்கும் போது இந்த பிரபஞ்சத்திடம் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை அதிர்ஷ்டமும் எனக்கு வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை பண்ணுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூட அத்தனை நல்லதையும் நீங்கள் வசியம் செய் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்கிறதுக்கு இது உறுதுணையாக இருக்குங்க.
அதே மாதிரி இந்த வசம்பை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றணும், இதை அப்படியே விட்டுறணுமா அப்படின்னு கேட்டால், இந்த வசம்பை நீங்கள் மாற்றவே தேவையில்லைங்க. ஒரே ஒரு முறை உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி வசம்பை வந்து தென்மேற்கு மூலையில் புதைச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். சொந்த வீடாக இருந்தாலும் ஓகே, நான் சொன்ன மாதிரி வாடகை வாடகை வீடாக இருந்தால், அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால், நம்மளாம் குழி தோண்டிகிட்டு இருந்தோம் இல்லை வந்து அங்கே ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக கேட்பாங்க. இன்னொன்று, மாடி வீட்டில் அப்படிலாம் குடியிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த முடிச்சு மட்டும் கட்டி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து யார் கண்ணுலையுமே படக்கூடாதுங்க. கண்ணுலேயுமே வந்து படக்கூடாது அப்படின்னா வெளியாட்களாக இருக்கட்டும் உள்ளாட்களாக இருக்கட்டும், அடிக்கடி இப்போ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியலாம், தவறு கிடையாது. வெளியாட்கள் வீ வீட்டில் வீட்டுக்கு வெளியில் இருந்து ஒரு ரிலேட்டிவ்ஸ் வராங்க, இங்கே தங்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்ணில் வந்து படக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் அங்கே ஏதாவது திங்ஸ் வச்சு கூட அந்த திங்ஸுக்கு பின்னாடி மறைச்சி வச்சாப்புல நீங்கள் அதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடு தேடி வரும். உங்களை அறியாமலே உங்களுக்கான தேவைகள். அப்போது இதை வச்சதுக்கப்புறம் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, நான் லட்சாதிபதி ஆயிடுவேனா, நான் சொந்த வீடு வாங்கினா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதை நீங்கள் வச்சதுக்கப்புறம் உங்களுடைய தேவைகள் வந்து நீங்கள் கஷ்டப்படாமல் உங்களுக்கு வந்து நிறைவேறும். உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு வாண்டடாக உங்களையே தேடி வரும். அந்த தேவைகள் வந்து உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் என்னென்ன நினச்சிங்களோ அது எல்லாமே உங்களை உங்கள் வீடு தேடி வரும். ஏ திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கூப்பிட்டு ஒரு நல்ல வேலை கொடுப்பாங்க, நல்ல சம்பளம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்துருப்பீங்க, ஒரு கட்டத்தில் நல்லா இருக்கும்போது யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க. இப்போ அந்த பணம் வந்து உங்களை தேடி வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எது தேவையோ அந்த தேவைகள் வந்து உங்களையே தேடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. அதிர்ஷ்டத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளணும். நிச்சயமாக இந்த வசம்பு உங்களுக்கு வளமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை இந்த பரிகாரம் செஞ்சு பெனிஃபிட் இருந்துச்சுன்னா இதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை பார்க்குற மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.